அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியன் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். தினந்தோறும் நாம் அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் பாடல்களை கண்டு வருகிறோம். அதன் விரிவுரையையும் கேட்டு வருகிறோம். இன்று கதிர்காமம் செல்லப் போகிறோம். கதிர்காமத்தில் என்ன பாடல்? திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாம பெருமாள் கான் எனும் பாடலை காணப்போகிறோம். எப்பொழுதும் போல் அதை முதலில் வரி வடிவில் கண்டு மகிழ்ந்து பிறகு இசை வடிவம், பிறகு விரிவுரை. இதோ வரி வடிவம். திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாம பெருமாள் கான் ஜெகதலமும் வானும் மிகுதி பெரு பாடல் தெரி தரு குமார பெருமாள் கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள் கான் மணி தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான் அருவரைகள் நீர் பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான் அரவு பிறை வாரி விரவு ஜடை வேணி அமலர் குருநாத பெருமாள் கான் இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான் இலகு சிலை வேடர் கொடியின் அதி பார இருதன வினோத பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு மகிழ்ந்தீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்களின் இசையில் மகிழலாம்.
திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள் கான். திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள் கான். ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான். ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகதமயூர பெருமாள் கான். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகதமயூர பெருமாள் கான். மணித்தரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான். மணித்தரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான். அருவரைகள் நீருபட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான். அருவரைகள் நீருபட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான். அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள் அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள் கான். இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான். இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான். இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருத்தன வினோத பெருமாளே. இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருத்தன வினோத பெருமாளே.
திருமகள் உலாவும் இருபுய. யாவருக்குமே இரண்டு புயங்கள் இருக்கின்றன. இது திருமகள் உலாவும் இருபுய. யாருக்கு அப்படி இருக்கிறது? திருமகள் யார்? திருமகள் செல்வம் நிறைந்தவள். திருமகள் என்பவள் லக்ஷ்மி. லக்ஷ்மியின் கணவன் யார்? திருமால், அதாவது நாராயணன். திருமகள் உலாவும், லக்ஷ்மி தேவி விளையாடும் இரண்டு தோள்களை உடைய என்று பொருள். முராரி திருமருக நாம பெருமாள் கான். திருமாலுக்கு முராரி என்ற வேறு ஒரு பெயர் இருக்கிறது. இது காரண பெயர். அந்த திருமால் அழகிய மருகன், திருமாலின் அழகிய மருகன் என்ற திருநாமத்தை கொண்ட பெருமாள் நீதான், அந்த பெருமாளை காணலாம் என்று கூறுகிறார். ஜெகதலமும் வானும். ஜெகதலம் என்றால் என்ன? நாம் வாழ்கின்றோமே இந்த மண்ணுலகம். வான் என்றால் விண்ணுலகம். மிகுதி பெரு பாடல், மிகவும் போற்றி புகழும் இந்த பாடல் தேவார பாடல். தேவார பாடல்களை தெரிதரு குமார பெருமாள் கான் அளித்து அருளிய, யாவருக்கும் தெரியும்படியாக அளித்து அருளிய ஞான சம்பந்தராக பிறந்த, ஞான சம்பந்தராக அவதரித்த பெருமாள் நீதான் என்று முருகனை கூறுகிறார். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு. மருவும் என்றால் என்ன? முருகனை நெருங்க வேண்டும். எப்படி நெருங்க வேண்டும்? தொழுது நெருங்க வேண்டும், பக்தி செய்து நெருங்க வேண்டும். வணங்கும் அடியார்களின் மனதிலே விளையாடும். மரகத மயூர பெருமாள் கான். எவ்வளவு அழகாக வெறும் மயில் என்று கூறாமல் மரகத மயூர பெருமாள் கான் என்று கூறுகிறார். மரகத பச்சை நிறம் கொண்ட மயிலின் மேல் ஏறும் பெருமான் நீதான், அவனை காணலாம். மணி தரளம் வீசி அணி அருவி சூழ. மணி என்றால் என்ன? மணிகள். மணிகள், நவமணிகள் இருக்கின்றன. மணியையும், தரளம் என்றால் முத்து, முத்தையும் வீசி அழகிய அருவி சூழ்ந்த, முத்தையும் வீசுகிறது. கடல் இருக்கிறது, கடலால் சூழப்பட்டது இலங்கை. அந்த இலங்கையில் இருக்கிறது கதிர்காமம். அந்த கதிர்காமத்தில் மணி தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான் என்று கூறுகிறார். அதாவது இந்த இலங்கையை சூழ்ந்து இருக்கின்ற அந்த கடலில் முத்தும் பவழமும் மணிகளும் அங்கு விளங்குகின்றனமாம். செழிப்பை காட்டுகிறது. கதிர்காமத்து பெருமாள் நீதான் காணலாம். அருவரைகள் நீரு பட அசுரர் மாள. பருத்த மலைகள், அருவரைகள் என்றால் அருமையான மலைகள், பருத்த மலைகள். முக்கியமாக இந்த கிரௌஞ்ச மலையை கூறுவது உண்டு. இப்பொழுது பல மலைகளையும் அவன் பொடியாக்கினான் என்று கூறுகிறார். அருவரைகள் நீர் படை என்றால் என்ன? சாம்பலாக, பொடி பொடியாக. அசுரர் மாள, அசுரர்கள் இறக்க. அமர் பொருத வீர பெருமாள் கான், போர் புரிந்த வீர பெருமாளை காண்பீர்கள், நீதானே காண்பீர்கள் என்று கூறுகிறார். நீதானே என்று முருகனிடம் கூறிவிட்டு நம்மை காண்பீர்கள் பெருமாள் கான் என்று கூறுகிறார். அரவு பிறை வாரி, அரவு பிறை வாரி விரவு ஜடை வேணி. அரவு என்றால் பாம்பு, பிறை என்றால் நிலவு, வாரி என்றால் கங்கை, விரவு ஜடை வேணி நீர் இவை கலந்த ஜடையுடைய. விரை வேணி ஜடை வேணி, அதாவது பாம்பு நிலவு கங்கை நீர் இவை கலந்த ஜடையுடைய. அமரர் குருநாத பெருமாள் கான். அமரர் யார்? மலம் இல்லாதவர் அமலர், அது சிவபெருமான் ஒருவர் தான். அமரர் குருநாத பெருமாள் கான், அந்த நாதன், உலகத்துக்கே நாதனாக விளங்குகின்ற அந்த சிவபெருமானுக்கு குருவாக இருக்கின்ற பெருமான் நீதான், அவனை காணலாம் பெருமாள் கான். இருவினை இல்லாத, நல்வினை தீவினை என்று இருக்கிறது, அதற்கு ஏற்றாற்போல்தான் நம் பிறவி அமைகிறது. ஆனால் இந்த தேவர்களுக்கு இந்த நல்வினை தீவினை கிடையாது, இரு வினைகளும் கிடையாது. இருவினை இல்லாத, நல்வினை தீவினை என்பதே இல்லாதவர்கள் யார்? தருவினை விடாத இமையவர். கற்பகத் தருவை விட்டு அதன் நிழலிலேயே இருப்பவர்கள் அவர்கள். கேட்பதெல்லாம் கொடுக்கும் கற்பகத்தரு இருக்கிறதே தேவர் உலகத்தில், அதை விட்டு நீங்காதவர்களுமான தேவர்கள். குலேச பெருமாள் கான், குலத்துக்கு அரசன், ஈசன் என்றால் அரசன், அரசனாகிய தேவேந்திரனுக்கும் பெருமாள் நீதான், அந்த பெருமாளை காண வேண்டும். இலகு சிலை வேடர் கொடியின் விளங்கும் வில் தங்கிய வேடர்கள், அந்த வேடர்கள் குலத்தில் பிறந்த கொடியின் கொடி போன்ற உருவம் கொண்ட வள்ளியின் அதிபார இருதன வினோத பெருமாளே, அதிபாரமான இரு மார்பகங்களிலும் அவள் கழிக்கும், அவன் கழிக்கும் பெருமாளே என்று கூறுகிறார். இந்த கதிர்காம கோயில் இலங்கையில் புகழ்பெற்ற புனித பாத யாத்திரை தலம். இது தமிழர்கள், சிங்களர்கள், சோனகர் மற்றும் இலங்கை வேடுவர் போன்ற சமுதாயத்தை சேர்ந்த மக்களால் வழிபடப்படுகிறது. கதிர்காம கோவில் ஆதிமூல அறைக்குள் பக்தர்கள் செல்லவே முடியாது. இது பரம ரகசியமான புனிதத்துவம் மிகுந்ததாக இருக்கிறது, மிகுந்த இடமாக இருக்கிறது. காற்றோ வெளிச்சமோ உள்ளே புகாத முறையில் சாளரமோ துவாரங்களோ இல்லாமல் கட்டப்பட்டுள்ளது.
இங்கு திரைச்சீலைகள் இருக்கும். ஒரு திரைச்சீலை பழுதடைந்து விட்டால் அது அகற்றப்படுவதில்லை. அதற்கு மேல் மற்றொரு திரைச்சீலை வரும். இப்படி திரைச்சீலைகள் மிகுந்து கொண்டே அங்கு போய்விடுகின்றன. திருமாலை முராரி என்று இப்பொழுது கதிர்காமத்தை பற்றி சிறிதளவு பார்த்தோம். வேறு பாடலில் நிறைய பார்க்கலாம். இப்பொழுது சிறிதளவு தான் பார்த்திருக்கிறோம். திருமாலை முராரி என்று அழைக்கிறார். முரண் என்ற அசுரனை இந்த விஷ்ணு கொன்றதால் அவர் முராரி என்று விளங்குகிறார். கேரளாவில் முத்தல என்ற இடத்தில் முரண் என்ற அசுரன் இருந்தான். அவன் மக்களுக்கு துன்பம் கொடுத்து வந்தான். எங்களுக்கு எப்போது விமோச்சன காலம் வரும் என்று நாராயணனை தொழுது வந்தனர். ஒவ்வொருவரும் அந்த ஊரில் இருப்பவர் ஒவ்வொருவரும் நாராயணனை வேண்டி எப்படியாவது எங்களை முராரி, அதாவது முரணிடமிருந்து காக்க வேண்டும் என்று. பிறகுதான் நாராயணன் முராரியானார். அந்த முராரியாக ஆகப்போகும் அந்த நாராயணனை வேண்டி நின்றார். அப்பொழுது ஒரு இரவு என்ன ஆயிற்று, அந்த கிழவி ஒருவள் இருந்தாள். அந்த கிழவியின் வீட்டு வாசலில் கதவு தட்டப்பட்டது. கிழவி என்ன செய்தாள், அவள் பயந்து விட்டாளோ, முரண்தான் நம்மை பாடுபடுத்துவதற்காக வந்திருக்கிறானோ என்று. ஆனால் வெளியில் நின்றது கருமையாக இருந்த சிறுவன். அவன் கதவை தட்டி, யாராவது இருக்கிறீர்களா, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, பசி கொடுமையால் நான் வாடுகிறேன், நான் சிறுவன், எனக்கு போக்கிடம் இல்லை என்று அவன் தனக்கு வாய்க்கு வந்ததையெல்லாம் அவன் சொல்லிக்கொண்டே இருந்தான். இந்த கிழவி என்ன செய்தாள், சரி போய்தான் பார்க்கலாமே என்று கதவை திறந்து பார்த்தால் அங்கு கருமையாக ஒரு சிறுவன் நின்றிருந்தான். அந்த சிறுவனை பார்த்து உள்ளே அழைத்து வந்தாள். அந்த சிறுவன் கூறினான், எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது கிழவி, அதனால் எனக்கு ஏதாவது சாப்பிடுவதற்கு வேண்டும், உண்ணுவதற்கு வேண்டும் என்று கூற அவள் அரிசி கஞ்சி வைத்து கொடுத்தாள். அவன் உடனே அதை குடித்துவிட்டு அதை பருகிவிட்டு, அமுதமாக இருக்கிறது, ஆனால் எனக்கு உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது, ஏதாவது உதவி வேண்டுமா என்று. அப்பொழுது அவள் நகைத்தாள், ஏளனமாக நகைத்தாள். நீயாவது நீ சிறுவன், நீ என்னப்பா செய்ய போகிறாய், எங்களுக்கு கஷ்டம் மேல் கஷ்டம் வந்து கொண்டிருக்கிறது என்று முரணை பற்றி கூறினார். முரணை பற்றி கூறியவுடன், என்னை சுட்டி என்று அழைக்க வேண்டும் நீங்கள், அப்படித்தான் நான் நடந்து கொள்ளுவேன், நான் பல வெற்றிகளை கண்டிருக்கிறேன் என்று அந்த சிறுவன் கூறினான். ஆனால் இந்த கிழவிக்கு வந்தது கிருஷ்ணன் என்று தெரியவில்லை. சரியப்பா, நீ போய் படுத்து தூங்கு என்றவுடன் அவன் என்ன சொன்னான் தெரியுமா, நான் பாம்பு அணை மேல்தான் படுத்து கொள்வது வழக்கம். சரி, அந்த திண்ணை பாம்பு போல் இருக்கிறது, அதன் மேல் நான் படுத்துக்கொண்டு காலையில் நான் எழுந்து நான் திரும்பி விடுகிறேன் என்று கூறினான். உடனே அவனை வெளியில் அனுப்பிவிட்டு இவள் தாழ் போட்டு உள்ளே வந்து விட்டாள். விடிகாலை வந்தது. உடனே ஒரு பெரிய சத்தம் கேட்டது. உடனே சத்தம் கேட்டவுடன் ஊரில் உள்ள அனைவரும் ஓடி வந்தார்கள். அங்கு முரண் வீழ்ந்து கிடந்தான், இறந்து கிடந்தான்.
அப்பொழுது வெளியே இந்த கிழவி வந்து பார்த்தால் அந்த சிறுவன் இல்லை. ஆனால் முரண் வீழ்ந்து கிடந்தான். உடனே அவளுக்கு தோன்றியது, ஓ, நாம் கிருஷ்ணனுடன் பேசியிருக்கிறோம், கிருஷ்ணன் தான் வந்தார் போல் இருக்கிறது என்று. அதிலிருந்து திருமால் முரனை அழித்ததால் அவர் முராரி என்று வழங்கப்பட்டார். முருகன் ஞானசம்பந்தராக எழுந்தருளி தேவார பாடல்களை உலகுக்கு அளித்ததை அருணகிரிநாதர் எப்படி கூறுகிறார்? ஜெகதலமும் வானும் மிகுதி பெரு பாடல் தெரிதரு குமார பெருமாள் கான் என்று கூறுகிறார். சீர்காழியில் பிறந்த இந்த சம்பந்தர் 3 வயதிலிருந்து பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். 3ஆம் வயதில் உமையம்மையின் திருப்பால், அதாவது ஞானப்பாலை அருந்தியவர். அது மட்டுமன்று, சிவபெருமானிடத்திலிருந்து பொற்தாளம், பொற்பல்லக்கு, முத்துச்சின்னம், பொற்பல்லக்கு, முத்துப்பல்லக்கு, முத்துச்சின்னம், முத்துக்குடை, முத்துப்பந்தல், உலவாக்கிளி இவை யாவையும் பரிசாக பெற்றிருக்கிறார். ஆண் பனையை பெண் பனையாக மாற்றியிருக்கிறார். இறந்த பூம்பாவையை உயிருடன் எழுப்பினார். இப்படி பல வினோதங்கள் செய்திருக்கிறார். பல தேவார பதிகங்களும் இயற்றியிருக்கிறார். தோடுடைய செவியன் என்று தொடங்கி ஒவ்வொரு பதிகமும் 11 பாடல் பெற்றவைகளாக விளங்குகிறது. 11 பாடல்கள் கொண்டவைகளாக ஒவ்வொரு பதிகமும் விளங்குகிறது. 16,000 பாடல்களை இவர் திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். இது 3 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன. பதிகம்தோறும் 11வது பாடல் அந்த பதிகத்தை பாடுவதால் வரும் பயனை குறிப்பிடுகிறது. என்னென்ன பயன் இந்த பாடல் பாடுவதால், இந்த ஊரில் இந்த தலத்தில் பாடும் இந்த பாடல்களை பாடுவதால் என்னென்ன பயன் நீங்கள் பெறலாம் என்று அந்த 11வது பாடலில் அந்த பயனை பற்றி விளக்கி கூறியிருக்கிறார். 9ஆம் பாடல் பிரம்மனும் திருமாலும் அடிமுடி தேடி காண முடியாத சிவபெருமானின் பெருமையை பற்றி கூறியிருக்கிறார். 8வது பாடல் இருக்கிறதே, அந்த 8வது பாடலில் ராவணன் கைலை மலையை தூக்க முயன்றதை குறிப்பிட்டு எல்லா 8வது பாடலும் எல்லா பதிகங்களிலும் அந்த 8வது பாடல் ராவணனை பற்றித்தான் இருக்கும். அதுவும் ராவணன் அந்த கைலை மலையை தூக்கியது பற்றித்தான் இருக்கும். அதனால் சிவபெருமானுடைய பெருமையும் அங்கு விளங்குகிறது. 10வது பாடல் என்ன விளக்குகிறது என்றால் பௌத்த சைவ துறவிகளின் போலி வாழ்க்கையை பற்றி கூறுகிறது. இவ்வாறு திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாம பெருமாள் கான் ஜெகதலமும் வானும் மிகுதி பெரு பாடல் தெரித்தரு குமார பெருமாள் கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் கான் என்று கூறுகிறார். அதனால் யாவற்றையும் கூறிவிட்டு அடியார்களை அவர் விட்டு விடுவார். அருணகிரிநாதர் எப்பொழுதுமே அடியார்கள் சேர்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அந்த அருணகிரிநாதர் அடியார்களை விடவே மாட்டார். அதனால் இங்கு மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் கான் என்று, முருகன் என்றால் என்ன, வேலும் மயிலும் அதனுடன் தான் இருப்பான் என்று தெரிகிறது. அதனால் மரகத மயூர பெருமாள் கான் என்று கூறி மணி தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான் என்று கதிர்காமத்தின் வளத்தையும், அது எப்படி அந்த கதிர்காமம் இலங்கையில் இருக்கிறது, அந்த இலங்கை எப்படி அந்த கடலினால் சூழப்பட்டிருக்கிறது, கடலுக்குள் அலைகள் இருக்கின்றன, அந்த அலைகள் எதை எதை வீசி எறிகின்றன என்று அந்த செழிப்பை அவர் கூறுகிறார்.
திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள் கான். திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள் கான். ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான். ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகதமயூர பெருமாள் கான். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகதமயூர பெருமாள் கான். மணித்தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான். மணித்தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான். அருவரைகள் நீருபட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான். அருவரைகள் நீருபட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான். அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள் கான். அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள் கான். இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான். இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான். இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருத்தன வினோத பெருமாளே. இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருத்தன வினோத பெருமாளே.
இவ்வாறாக அருணகிரிநாதர் நமக்கு பெருமாள் கான் பெருமாள் கான் பெருமாள் கான் இருதன வினோத பெருமாளே இறகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளை பற்றி நமக்கு பெருமாள் கான் பெருமாள் கான் என்று சொல்லி முருகனின் பெருமையை நமக்கு தெரியப்படுத்துகிறார். அதனால் நாமும் தினந்தோறும் திருப்புகழை பாடி அவனுடைய முருகனுடைய பெருமைகளை அறிந்து கொண்டு, யார் மூலமாக அறிந்து கொள்கிறோம்? அருணகிரிநாதர் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அதையும் மக்கள் தொலைக்காட்சி மூலமாக அறிந்து கொள்வது இன்னும் சிறப்பு தானே. அதனால் தினமும் நாம் ஒவ்வொரு திருப்புகழ் பாடலாக பாராயணம் செய்து முருகன் பெருமையை நாம் அறிந்து கொள்வோமாக. நன்றி.